அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் 93வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். உபய நல்லமுதே புசித்து அனுதினமும் உபயமே வடிவதுவாகி அபயம் என்று உரைக்கும் உயிர்களுக்கு இரங்கி அஞ்சேல் என்று அவர்களை நோக்கி உபய அந்நெறியின் பயனை முன்னுணர்த்தி உபநிடத ஸ்ருதி நின்று உரைக்கும் அபய மற்றொன்றும் இல்லாத இந்த நெறியே அனுக்கிரகம் புரிந்திடுமால். ஆக இந்த பாடல் எந்த நிலையிலே விளக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த பிரணவ தேகத்தை கொண்ட ஜீவன் முக்தர்கள் பற்றி 91 அவர்கள் உலக விஷயங்களிலே இச்சையோடு இருக்க மாட்டார்கள் என்றும், 92வது பாடலிலே அவர்கள் இந்த பிரணவ அமுதத்தை புசித்து அதிலேயே லயித்திருப்பார்கள் என்று கூறி வருகின்ற இந்த தொடர் வரிசையிலே இப்பொழுது அந்த பிரணவ அமுதத்தை புசித்து இருக்கக்கூடியவர்கள் தம்மை வந்து அணுகி கேட்பவர்களுக்கு என்ன செய்வார் என்கின்ற அந்த விவரத்தை விளக்கி கூறுகின்றார். சரி, பாடலுக்குள் செல்வோம். உபய நல்லமுதே புசித்து அனுதினமும் உபயமே வடிவதுவாகி. இங்கே உபய என்றால் ஊ என்றால் இரண்டு ஆகிய இரண்டாகிய அந்த பிரணவ நல்லமுதே, பிரணவ அமுதத்தை புசித்து அனுதினமும் உபயமே வடிவதுவாகி. ஆக பிரணவ நல்லமுதத்தை இடைவிடாது அனுதினமும் புசித்து உபயமே என்றால் பிரணவமே, பிரணவமே வடிவதுவாகி, பிரணவ வடிவாகவே மாறியிருக்கின்ற அவர்கள் என்றும், அடுத்தது அபயம் என்று உரைக்கும் உயிர்களுக்கு இறங்கி அஞ்சேல் என்று அவர்களை நோக்கி. ஆக அபயம் என்று சொன்னால் அதாவது பயப்படுவது, அபயம் என்றால் பயமில்லாத தன்மை. ஆக யார் பயப்படுவார்கள் என்று சொன்னால், இந்த உலக விஷயத்திலே நோயினாலும் உயிர் பயத்தாலும் அல்லது வேறு வகையிலே கடன் மாதிரி இருக்கின்ற எல்லா விஷயத்தினாலும் அபயம் தாருங்கள், என்னுடைய துன்பத்தை நீக்குங்கள் என்று ஞானிகளை வந்து சரணடைவார்கள். அந்த மாதிரி அபயம் என்று உரைக்கும் எனக்கு அபயம் தாருங்கள் என்று கேட்கின்றவர்களுக்கு அந்த உயிர்களுக்கு இறங்கி அவர்கள் மீது இறக்கப்பட்டு அஞ்சேல் என்று அவர்களை நோக்கி, எதை பற்றியும் பயப்படாதே என்று அவர்களை நோக்கி. மூன்றாவது வரி, உபய அந்நெறியின் பயனை முன்னுணர்த்தி. உபநிடத சுருதி நின்று உரைக்கும். ஆக இங்கே உபய என்பது இரண்டு, ஆகிய இரண்டு நெறியாகிய வேதாந்தம் மற்றும் சித்தாந்தம் ஆகிய இரண்டின் நெறியினுடைய பயனை முன்னுணர்த்தி, ஆக அதனுடைய பயனை முன்னே சிறுக உணர்த்தி உபநிடத சுருதி நின்று உரைக்கும் என்றால் உபனிஷத்துக்கள் சொல்லுகின்ற இந்த விஷயத்தை, இங்கே விஷயம் என்பது இந்த நெறிதான், அதாவது சுத்த நெறி. சரி, நாலாவது வரி, அபயமற்றொன்றும் இல்லாத இந்நெறியே அனுகிரகம் புரிந்திடுமார். ஆக அபயம் மற்றொன்றும், அதாவது இல்லாத இந்நெறி, இந்த நெறியினுடைய சிறப்பு என்ன என்று கேட்டால் இந்த நெறி என்பது சுத்த மார்க்கம். ஆக அபயம் மற்றொன்றும் இல்லாத என்பது, அபயம் என்பது பயமில்லாத தன்மை, அதாவது பயம் பூஜ்ஜியம் என்று வள்ளல் பெருமான் சொல்லுவாரே அந்த மாதிரி பயம் மற்றொன்றும் இல்லாத, அதாவது அபயம் என்றால் பயம் இல்லாத தன்மை. அந்த பயம் இல்லாத தன்மையை தவிர வேறு ஒன்று மற்றொன்று, பயமில்லாத தன்மையை தவிர வேறு ஒன்று இல்லை, இல்லாத இந்த சுத்த நெறியை அனுகிரகம் புரிந்திடுமால். அனுகிரகம் என்றால் எல்லோருக்கும் சொல்லி கொடுக்கக்கூடிய இந்த செயலை செய்து கொண்டு இருப்பார்கள் அந்த பிரணவதேகிகள் என்கின்ற இந்த கருத்தை கூற வருகின்றார். மீண்டும் அடுத்து ஒரு பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.